வீடியோ எடு, வீடியோ எடுங்க, எடு, எடுங்க, பேசுவோம். உங்களுக்கு இதே வேலையா?
தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அடுத்த பாளையம் புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சின்னசாமி முப்பது, விவசாயி. இவரது மனைவி கோதாவரி இருபத்தொன்று. இந்த தம்பதியினருக்கு ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் இரண்டாவதாக கர்ப்பம் முற்ற கோதாவரி பிரசவத்திற்காக கடந்த செவ்வாய்க்கிழமை பதினெட்டாம் தேதி பிரசவத்திற்காக பாளையம்புதூர் அரசு சுகாதார நிலையத்தில் இருந்து தாய்சேய் நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அன்றே கோதாவரிக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. பெண் குழந்தையை பார்க்க வரும்போது எல்லாம் ஒப்பந்த காவலர்களுக்கு பணம் கொடுத்தால் மட்டுமே குழந்தையை பார்க்க முடியும் என்ற நிலையில் சின்னசாமி தினமும் பணம் கொடுத்து குழந்தையை பார்த்துள்ளார். இன்று தனது தாயுடன் மற்றொரு குழந்தையை எடுத்துக்கொண்டு மனைவியையும் பச்சிளம் குழந்தையையும் வீட்டிற்கு அழைத்துச் செல்வதற்காக சென்று உள்ளார். அப்போது பணம் கொடுத்தால் மட்டுமே உள்ளே அனுமதிக்க முடியும் என்று ஒப்பந்த காவலர்கள் தெரிவித்துள்ளனர். என்னிடம் பணம் இல்லை, நான் ஏடிஎம்மில் இருந்து எடுத்து வந்து தருகிறேன் என்று கூறிவிட்டு உள்ளே சென்ற பின்னர் சின்னசாமியை இரண்டு ஒப்பந்த காவலர்கள் படிக்கட்டில் வைத்து சட்டையை கிழித்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். சின்னசாமி சத்தம் போடவே மக்கள் கூடியதால் காவலர்கள் நல்லவர்கள் போல் நடித்து மருத்துவமனையில் பாதுகாப்பில் இருக்கும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினர் விரைந்து வந்து மருத்துவத்துறை அதிகாரிகளிடம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். இந்த விசாரணையில் அதிகாரிகள் பணம் கேட்டு தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அலட்சிய போக்குடன் பதில் அளித்ததாக கூறப்படுகிறது. சம்பந்தப்பட்ட ஒப்பந்த காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.